கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது, அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஏழு கல் தோடு இருக்க மாதிரி ஃபினிஷிங். கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கி, ஜிம்கிலுமே சூப்பரான ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. அண்ட் அண்ட் இந்த வீடியோவில் எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு ஜிம்கி மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன். ஸ்டட்டுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் ரொம்ப அழகான பேட்டர்னில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜிம்கி பாருங்க, ஜிம்கிலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் ரொம்ப அழகான ஃபினிஷிங். இதுவே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஜிம்கி மாடலுங்க. ஐம்பொனில் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் சூப்பராக இருக்குது பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ரொம்ப அழகான இருக்குது பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது, ஃபினிஷிங்ஸே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. இது வந்து நம்மளோட சேனலில் ஸ்பெஷலாக ட்ரெண்டிங்காக போன மாடல் இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு fifty to hundred piece, actually hundred fifty to ஹண்ட்ரடில் ஹண்ட்ரட் பீஸ் மூவ் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஃபீ பீஸில் இந்த கலெக்ஷன்ஸுமே உண்டு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட் பேட்டர்னில் full and full white colour combinations. And கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிக் சைஸில் விசிறி பேட்டர்னில் இருக்க earring collection full and full white stones ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம போய் இந்த மாதிரி கோல்டில் வித் இந்த மாதிரி கல் ஒர்க்கோட இந்த இயரிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வேஸ்டேஜஸ் இருக்கும் கோல்டில். ஸோ அந்த மாதிரி கோல்டில் போட முடியாது, ஆசை இருக்குது ஆனால் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஐம்பொன் இயரிங்ஸை நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் தான் வந்து ஐம்பொன் ஸ்டோன்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. ஸோ அதோட ஷைனிங் எல்லாமே லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு இதை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. எதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் வித் டைமண்ட் ஸ்டோன்ஸ் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க மேக்கிங்கு. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே நீங்கள் மேட்ச் பண்ணி போடுற மாதிரியான பேட்டர்ன். மேலுமே ஃப்ளவர் பேட்டர்ன் உங்களுக்கு அந்த ruby and white colour combination stones work பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ruby white and green colour காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான், ஃபோர் டபுள் நைன். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா black and white colour combinations. இதுவுமே சூப்பரான பேட்டர்னுங்க. நல்ல ஒரு fast moving collections. Black and white அப்படின்னாவே அது வந்து ரேர் பீஸ். ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு பிளாக் ஸ்டோன் கிடைக்கிறது ரேரான பீஸுங்க. அதில் ஸ்பெஷலாக நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங்ஸுமே. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பர் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. எதுவுமே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ மோஸ்ட்லி நார்மல் ஜிம்கின்னு ஒரு கொடா ஜிம்கி அந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இந்த மாடல் பாருங்கள். இந்த கொடா ஜிம்கிலேயே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் கீழே ஒரு ஜிம்கி பேட்டர்ன். இந்த மாடலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. அதில் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் வந்து ஹேங் ஆகிற மாதிரியான ஃபினிஷிங். பார்க்கறதுக்கு ஒரு டென்ட் மாடலில் இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான பேட்டர்ன். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் ஜிம்கி பேட்டர்னில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பதிமூணு கல் தோடு சூப்பராக இருக்குது. Ruby and white colour combinations. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ எயிட்டி மட்டும் தாங்க. நல்ல ஒரு பிக் சைஸ் இயரிங்ஸே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு டூ எயிட்டி மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் இது வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் இயரிங்ஸுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். இது உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்தது. இப்போ புதுசாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பீகாக் ஃபெதர்ஸ் அதெல்லாம் விரிஞ்சிருக்க மாதிரி. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன்.
நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒரு விசிறி பேட்டர்ன் இயரிங் கலெக்ஷன். காது ஒட்டினபடி தான் இருக்கும். கொஞ்சம் மட்டும் தான் கீழே வரும். ரொம்ப லாங்காக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வராது. சின்ன சின்ன அந்த முத் அந்த ஹேங்கிங்ஸ் மட்டும்தான் வந்து கீழே காதுலேருந்து கீழே தொங்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two double nine நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு இந்த பீகாக் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் இந்த சூப்பரான மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இயரிங் பேட்டர்ன். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு பதிமூணு கல் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கியுமே நல்லா உங்களுக்கு வந்து stones work, full and full stones work பண்ணியிருக்காங்க. அரும்பு பேட்டர்னில் நம்ம கெட்டி ஐம்போன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேட்டர்ன் இது. நல்ல ஒரு கெட்டி ஐம்போனில் இயரிங் கலெக்ஷன்ஸ். ஏன் அந்த கெட்டினா நல்லா பார்க்கறதுக்கே உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். வேர் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் வெயிட் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ லைட் வெயிட்லாம் இல்லாமல் கெட்டி ஐம்பொன்லாம் மேக் பண்ணதுனால ஒரு வெயிட் வந்து மீடியம் சைஸில் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் screw back type detachable model jhumki. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. சூப்பராக இருக்குது. லுக் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ரூபி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சூப்பராக இருக்குங்க. பேட்டர்னே வந்த வாத்து மாதிரி இருக்க மாடல். கீழே ஃபுல்லாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் வர மாதிரியான ஃபினிஷிங். க்யூட்டாக இருக்குது இந்த இயரிங்ஸ் பேட்டர்ன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக சிம்பிளாக ஒரு இயரிங் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் அந்த மாதிரி தான் வரும். நம்ம இந்த மாடலில் நடுவில் உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். நல்ல ஒரு ஹேங்கிங்ஸில் லீஃப் பேட்டர்ன் இயரிங்ஸில் அன்னம் இருக்க மாதிரியான finishing, ruby and white colour காம்பினேஷன்ஸில் stones work பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான பேட்டர்னுக்கு ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் அப்படியே ஸ்டட்டு மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா full and full white colour stones work, full and full light கலரில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகான மாடலுங்க. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான். Each set one double nine.
ஸோ இதில் உங்களுக்கு லாவெண்டர் அண்ட் ஃபுல் ஒயிட் மட்டும்தான், இந்த கலர்ஸ் மட்டும் தான் ஸ்டாக்ஸ் அவைலபிள். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பட் இந்த டிசைன் ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. அந்த ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ், ஒரு ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியான ஃபினிஷிங்ஸில் மேக் பண்ணியிருப்பாங்க. ஒரு பெட்டல்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் மாடல் பாருங்கள். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு லாவெண்டர் கலர் ஃபினிஷிங் இருக்க மாதிரி அண்ட் கீழே இருக்க ஸ்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்லில் மேக் பண்ணியிருக்காங்க. முத்து அண்ட் பவளம் அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மிக்சிங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two sixty five each set, two sixty five. இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து லாவெண்டர் வித் பேர்ல் அண்ட் அந்த பவளமும் அண்ட் முத்தும் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு கலர் காம்பினேஷன். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ruby with green colour combinations and full white colour combinations இருக்குது. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ruby and white colour combinations, full ruby, full green, full lavender இந்த கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ இந்த இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப்.